ஓம் கம் கணபதியே நமக. ஓம் குருவே நமக. வெள்ளை மனமும் வள்ளல் குணமும் கொண்ட simma rasi நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு முருகனோட ஒரு வரி மந்திரங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். அதாவது இந்த மந்திரம் வந்து சிவபெருமான் முருகனுக்கு கொடுத்த மந்திரம், சரிங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன வேலை வேணாலும் நடக்கும், சரிங்களா? வேலை வேணாலும் கிடைக்கும், கடன் அடையும், வீடு வாங்கணுமா வீடு வாங்குவீங்க, உங்களுக்கு என்ன தேவை, வெளிநாட்டுக்கு போகணுமா வெளிநாட்டுக்கு போவீங்க, நல்ல திருமணம் அமையணுமா திருமணம் அமையும், நீங்கள் காதலிக்கிற பொண்ணு உங்களுக்கு வேணுமா கிடைக்கும். அப்படிப்பட்ட அருமையான மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரம். அந்த ஒரு வரி மந்திரம். அந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் போதும், சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி மந்திரங்களை நம்ம தினசரி நம்ம சொல்கிறதால ஈஸியாக நமக்கு என்ன தேவையோ அது வந்து நம்ம இறைவன் கொடுத்துருவார். அதுதான் மந்திரத்தோடைய மிக முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? ஒருத்தவங்க மந்திரத்தை சொல்லி வழிபடுறாங்கன்னு வச்சுங்களா, இது வந்து ஒரு மூல மந்திரம். எப்பயுமே ஒரு கடவுளோட மூல மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது அதனுடைய பலனே வேறங்க. அவரே வந்துடுவார் அந்த இடத்துல. மூல மந்திரத்தை சொல்லும்போது அவரே ஐயா நீங்கள் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அவர் அங்கே வந்துடுவார். வந்து நமக்கு என்ன வேணுமோ அவர் கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் தாங்க இது. இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னாவே போதும், சரிங்களா? நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் கூட ஒரு முறை சொல்லுங்கள், அந்த பிரச்சனை போயிடும். டெய்லி நீங்கள் சொல்லணும், டெய்லி ஒரு முறை. அதாவது நீங்கள் வந்து இப்போ ஒரு வேலைக்கே போய் வேலை செய்கிறீங்கன்னு வச்சுங்களேன், எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு முறை சொல்லுங்கள், அவ்வளோதான், வராது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மூல மந்திரம். எந்த தெய்வத்தையாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை வர வைக்கணும்னா மூல மந்திரம் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு மூல மந்திரம் தான் அது. இந்த மூல மந்திரத்தெல்லாம் எத்தனையோ பெரிய தொழிலதிபர்கள், எத்தனையோ பெரிய கோடீஸ்வரங்க, எத்தனையோ பெரிய பணக்காரர்கள்லாம் தினமும் சொல்லுவாங்க, சரிங்களா? அவங்க மனைவிமார்கள்லாம் சொல்லுவாங்க. அவரே ஆஃபீஸுக்கோ இல்லை அவங்க கம்பெனிக்கோ போயிட்டா கூட அவங்க மனைவிமார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அவர் இது ஆஃபீஸுக்கு அனுப்பி வச்சுட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சு அவர் மதிய சாப்பாடெல்லாம் கொடுத்து அனுப்பிட்டு அவங்க குளிச்சுட்டு சாமி கும்பிடுவாங்க. அப்போ சாமி கும்பிடும்போது இந்த மந்திரத்தை சொல்லுவாங்க. இதனுடைய விளைவு தான் அவங்க அந்த ஒரு மிகப்பெரிய உயர்ந்த வாழ்க்கையை அவங்க அனுபவிக்கிறது, சரிங்களா? அதெல்லாம் அவங்க வெளியில் சொல்ல மாட்டாங்க, தொழில் ரகசியம், சரிங்களா? அதாவது அதே மாதிரி simma ராசிக்காரங்க எல்லாருமே அவசியம் வந்து திருச்செந்தூருக்கு ஒரு முறையாக போயிட்டு வந்துடுங்க, ஓகேவா? போயிட்டு வந்துடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத மாற்றம் நடக்குங்க. மாற்றங்கிறது மாற்றம்னு சொல்கிறத விட ஏற்றம் நடக்கும், சரிங்களா? நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு மாற்றம் நடக்கும். அந்த மாற்றமானது மிகப்பெரிய வளர்ச்சி தரக்கூடிய ஏற்றமாக அது அமையும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருத்தலம் தான் திருச்செந்தூர் முருகன் கோயில். அங்கே வந்து நாளைக்கு சனிக்கிழமை நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2023 சூரசம்ஹாரம் விழா வந்து நாளைக்கு நடக்குது. நாளைக்கு தான் முருகன் வந்து அந்த சூரனை வந்து கொன்ற தினம். அதாவது திருச்செந்தூர் முருகன் கோயிலில் காலடி பட்டு, உங்கள் காலடி நீங்கள் அங்கே கோயில் கூட போகணும்னு அவசியம் கிடையாதுங்க. அங்கே பஸ்ஸுலேருந்து அந்த அந்த கோயிலுக்கு போகிற அந்த இடத்த நீங்கள் உங்கள் காலடி பட்டுட்டாவே உங்கள் தலையெழுத்து மாறிடும். தலையெழுத்துனா நீங்கள் என்னவா விரும்புகிறீங்களோ அது நடக்கும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய வரத்தை கொடுக்குற திருத்தலம் தான் திருச்செந்தூர் முருகன் கோயில். ஒரு டைம் போயிட்டு வாங்க, சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்களேன். அதாவது மொதல் டைம் போகும்போது மட்டும் ஃபேமிலியோடு போயிட்டு வந்துருங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு டைம் போகும்போது ஃபேமிலியோடு போயிட்டு வந்துருங்க. பஸ்ஸில் ரிசர்வ் பண்ணிட்டு போங்க. அதேமாதிரி ரிட்டன் டிக்கெட்டும் ரிசர்வ் பண்ணிக்கோங்க. காலையில் அங்கே வந்து ஒரு 6 மணிக்கெலாம் கொண்டு போய் விடுவாங்க, அந்த மாதிரி போவாங்க. அப்புறம் ஈவினிங் ஒரு 4:30 5 மணிக்கு பஸ் எடுப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் கிளம்புங்க. அங்கே ரூமும் புக் பண்ணிக்கலாம். ஒரு 800 ரூபாய் என்னமோ நினைக்கிறேன். அந்த அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதுக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு, ஏன்னா ஒரு ஃபேமிலியாக போகும்போது ஒரு ரூம் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு டைம் வந்து ஃபேமிலியோடு போங்க. அதுக்கடுத்து வந்து உங்களால் முடிஞ்சால் ஃபேமிலியோடு போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தனியாகவே போயிட்டு வந்துடுங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். அதாவது சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு வருஷமாக போகிறேன்பா, எனக்கு எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களாம் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே கிடையாது, சரிங்களா? இல்லை நான் 6 மாதம் போகிறேன், எனக்கு எந்த மாற்றமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க இது வரைக்கும் நான் கேள்விப்படல. போனவங்க எல்லாமே வேற வேற லெவலில் இருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் நடக்கும், சரிங்களா? எதையுமே நீங்கள் செயலில் இறங்கணும், சரிங்களா? முருகன் கோயிலுக்கு போகலாம் போகலான்ட்டு நம்ம மாட்டும் நினச்சிக்கினே இருந்தால் நினச்சிக்கினே இருக்க வேண்டியதான். இந்த டேட் அன்னைக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணாதான் போக முடியும். அதேமாதிரி இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் திருச்செந்தூருக்கு போனீங்கன்னா முருகனுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தாங்க வர முடியும். எல்லாரும் போயிட முடியாது. இப்போ 8 கோடி 8.5 கோடி மக்கள் தொகை இருக்காங்க தமிழ்நாட்டில். அது இல்லாமல் மற்ற மாநிலத்திலிருந்தும் வராங்க. அத்தனை பேரும் வந்து போயிட முடியாது அந்த கோயிலுக்கு. அவர் வந்து யார் யார் என்னன்னைக்கு வரணும்னு அவர் அங்கே முடிவு பண்ணுறாரோ அப்போ தான் அங்கே போக முடியும், சரிங்களா? அப்போ நீங்களே சொல்லலாம், நாளைக்கே நான் போய் காட்டேன்னா கண்டிப்பாக நீங்கள் போங்க. அப்போ அவர் அங்கே அனுமதி கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். அனுமதி கொடுத்துட்டாருன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய ஆள் வரப்போறீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய வளர்ச்சி சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம். வாழ்க்கையில் ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். இதுக்கு மேலே நீங்கள் கோடீஸ்வரனாக மாற போறீங்கன்னு அர்த்தம். எல்லா பிரச்சனைகளும் உங்கள் வாழ்க்கையிலேருந்து விலக போகுதுன்னு அர்த்தம். கடன் தொல்லை, எதிரிங்க பிரச்சனை, சரிங்களா? திருச்செந்தூர் உங்கள் காலடி பட்டுட்டாவே எதிரிங்க காலி. உங்கள் எதிரிங்களாம் அவன் வேலையை பார்த்துன்னு ஓடிடுவானா, துண்டை காணான் துணியை காணான்ட்டு, சரிங்களா? எதிரிங்க பிரச்சனை. அதே மாதிரி இந்த எதிர்மறையான எண்ணங்கள், சரிங்களா? சோம்பல், என்ன சொல்கிறது, அதிக நேரம் தூங்குறது, நம்மளால முடியாது அப்படின்னு நினைக்கிறது, இது எல்லாமே உங்களை விட்டு போயிடும். உற்சாகம் வரும். ஏன் உற்சாகம் வரும்? பணம் அதிகமாக வரும். உடனே நீங்கள் கண்ணை முடிக்கின்னு நீங்கள் மட்டும் வேலை செய்வீங்க, வேலையே கதின்னு கிடப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவு இருக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வருங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அமையும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை வரும். அந்த திருப்பு முனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு அசுர வளர்ச்சியை தரக்கூடிய மிகப்பெரிய திருப்பு முனையாக அது அமையும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்களாம் வந்து இந்த லெவல்லலாம் வருவோம்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம அந்த அளவுக்கு வளருவோம், நம்ம அந்த அளவுக்கு ஜெயிப்போம், அந்த அளவுக்கு நம்மகிட்ட பணம் இருக்கும், காரு பங்களா இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட அசுரத்தன்மையான ஒரு வளர்ச்சி வரும். அதே மாதிரி சில பேர் கூட சொல்லலாம், இல்லைப்பா நான் ஒரு 6 மாதம் போகிறேன், ஒரு வருஷமாக போகிறேன், எனக்கு எந்த நல்லதும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி யாரும் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, சொன்னால் கூட அப்படி யாருக்கும், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், யாருக்குமே எதுவுமே நடக்கலைன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பின்னால் நடக்க போகிறது இன்னும் பெஸ்ட்டாக பெரிய லெவலில் நடக்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? பெரிய லெவலில், அதாவது ஒரு ஊர்லேருந்து 3 பசங்க இப்போ ஒரு காலேஜில் போய் படிச்சுட்டு வராங்க. அதாவது சென்னையிலேருந்து ஒரு பக்கத்து கிராமம் அது, ஒரு காலேஜில் போய் படிச்சுட்டு வராங்க. படிச்சுட்டு வந்தால் பிஇ தான் படித்து முடிச்சுட்டு வந்துடுறாங்க. முடிச்சுட்டு வந்தால் 2 பசங்களுக்கு உடனே வேலை கிடச்சிது சென்னையில். முடிச்சுட்டு வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளேயே கிடச்சிருதுன்னு வச்சிங்களா. அவனை 2 பேரும் வந்து, ஏன்னா சென்னையிலேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் ட்ராவல் பண்ணணும், பைக்கில் போனால் முக்கால் மணி நேரம் சென்னைக்கு போயிடலாம். ஆனால் சரி அங்கேயே தங்காமல் நம்ம டெய்லியும் ஊருக்கே வந்துட்டு போயிடலான்ட்டு பைக்கிலே போயிட்டு வந்துடுறாங்க. 3வது பையனுக்கு வேலையே கிடைக்கல. 3 பேர் முடிச்சுட்டு வரோன்னா 2 பேருக்கு வேலை கிடச்சிடுது, 3வது பையனுக்கு வேலை கிடைக்கல. அப்போ அந்த ஊர் மக்கள்லாம் என்ன பேசுகிறாங்க, இவனுக்கு வந்து அந்த அளவுக்கு அறிவு இல்லை, அவனை 2 பேர் அளவுக்கு இவனுக்கு அறிவு இல்லை, அதனால தான் அவனுக்கு வேலை கிடைக்கல, இவனு நாலேஜே இல்லாதவன் போல் இருக்கு அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வருஷம் ஆகுது அப்பயும் வேலை கிடைக்கல, 1.5 வருஷம் ஆகுது அப்பயும் கிடைக்கல, 2 வருஷம் ஆகுது அப்பயும் கிடைக்கல. ஊர் மக்கள்லாம் அவனை ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பையனோட அப்பாவே சொல்லிட்டாரான், என்னடா இதே அவனில் தான் முடிச்சுட்டு வந்தானோ, அவனை ஏதோ ஒரு வேலையில் சேர்ந்து இல்லையா, என்னடா நீயும் தேடுற தேடின்னு இருக்கான் கேடா. அவங்க அப்பா சொன்ன பிறகு தான் அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா நம்ம அப்பாவே இப்படி நம்மளை வந்து இப்படி சொல்லிட்டாரு அப்படின்ட்டு மாதிரி அவனுக்கு வெறுத்து போய் அப்புறம் அவன் தேடின்னு தான் இருக்கான், ஒன்றும் அதை தளர விடலை. அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னா 2 வருஷம் கழித்து இந்த பையனுக்கு வேலை கிடைக்குது. எவ்வளோ தெரியுங்களா சம்பளம்? 52,000 ரூபா. பெரிய கம்பெனி. அந்த கம்பெனி பேர் வந்து இன்ஃபோசிஸ்னு ஒரு கம்பெனி, சரிங்களா? மகேந்திரா சிட்டியில் இருக்குது. அந்த கம்பெனியில் அவனுக்கு வேலை கிடைக்குது. அப்போ வந்து சொன்னது யாருமே நம்பலை. அப்புறம் வந்து அந்த ஆஃபர் லெட்டர்னா அந்த சம்பளம் எல்லாமே அதில் இருக்கும், அந்த அன்னைக்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த ரெக்ரூட்மெண்ட் லெட்ரு அதை காட்டினதும் எல்லாம் நம்பிட்டாங்க. ஆஹா அப்படின்ட்டு உடனே அந்த ஊர் மக்கள் என்ன சொல்லிட்டாங்க, பரவாயில்லையே பொறுமையாக கிடச்சாலும் இவன் பெரியதாக கஷ்டம். அவனுக்கு அந்த 2 பசங்க சேரும்போது 18,000 சம்பளம், இப்போ 25,000 வாங்குறானோ. இந்த பையன் சேரும்போதே 52,000 ரூபா சம்பளம், பெரிய கம்பெனி. உடனே என்ன பண்ணான், அந்த கம்பெனிலே ஒரு பொண்ணை லவ் பண்ணான். அதுவும் நல்ல சம்பளம் வாங்குற பொண்ணு லவ் பண்ணான். உடனே கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாங்க. சென்னையில் வீடு வாங்கி அங்கே செட்டில் ஆகிட்டான். இந்த 2 பசங்க ஃபஸ்ட்டு வேலை கிடச்சது இல்லைங்க, அவனுக்கு வந்து ஒரு 4-5 வருஷம் கழிச்சு தான் ஆச்சு கல்யாணம். ஆனால் சொல்கிறபடிலாம் கிடையாது, ஏதோ ஏதோ சுமாரான ஃபேமிலி தான் அவங்க கல்யாணம் பண்ணிக்கின இடம். அப்படி எதுக்கு சொல்கிறேன்னா, பொறுமையாக கிடைச்சாலும் அவனுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக கிடச்சிது பாருங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒருவேளை நான் அந்த அளவுக்குலாம் இது வரைக்கும் எனக்கு தெரியாதுப்பா, போனவங்க என்ன சொல்கிறது, போன அடுத்த நாள்லேருந்து மாற்றம் தெரிய ஆரம்பித்தேன். திருச்செந்தூருடைய ஒரு பெருமையாக தான், அதான் அந்த தனிச்சிறப்பே தான். போனதுமே நீங்கள் எந்த வேலை இல்லைன்ட்டு போகிறீங்களோ அந்த வேலை எதுக்காக போகிறீங்களோ அது உடனே நடத்தி கொடுத்துருவார் முருகன். நீங்கள் அதுக்கடுத்து நீங்களே போவீங்க, சரிங்களா? சரி, அந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்னா, நீங்கள் தொடங்குற அன்னைக்கு 108 முறை சொல்லிடணும், சரிங்களா? எங்கன்னா முருகன் கோயிலில் போய் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் ஏதோ பெரிய அம்மன் கோயிலாவோ இல்லை எந்த கோயிலாக இருந்தாலும் அங்கே முருகர் இடத்துல போய் சொன்னால் போதும். அப்படி இல்லையா உங்கள் வீட்டிலே முருகன் படத்தை வச்சுன்னு சொல்லுங்கள், சரிங்களா? வீட்டிலே கூட நீங்கள் சொல்லலாம். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் சொல்லும்போது 108 முறை சொல்லிக்கணும், சரிங்களா? அதுக்கடுத்து நீங்கள் ஒரு ஒரு முறை சொன்னால் போதும். அடுத்த நாளில் ஒரு முறை சொன்னால் போதும். அந்த முதல் நாள் மட்டும் 108 முறை சொல்லிக்கணும், சரிங்களா? அந்த மந்திரத்தை சொல்கிறேன். இது சிவபெருமான் முருகனுக்கு அருளிய மந்திரம் அது, சரிங்களா? இந்த மந்திரத்தை மனமுருகி சொல்லும் பொழுது முருகனை உங்கள் அப்படியே கண்ணை மூடிக்கின்னு முருகனை வந்து அப்படியே உங்கள் மனசில் தெரியணும். முருகன் அப்படியே எதற்க முருகனை கொண்டாந்து நிறுத்திக்கின்னு அந்த மந்திரத்தை சொல்லணும். உடனே நடக்கும். நீங்கள் என்ன கேட்டாலும் நடக்கும், சரிங்களா? அந்த மந்திரத்தை சொல்கிறேன், நம்பிக்கையோடு சொல்லணும். ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை வேணுமானாலும் ஜெயிக்கலாம். நிலம் வேணுமா வாங்கலாம், வீடு வேணுமா வாங்கலாம், வேலை வேணுமா வாங்கலாம், கம்பெனி ஆரம்பிக்கலாம், திருமணம் பண்ணலாம், காதலிச்சு பொண்ணை கைக்கூடி இது காதல் சக்ஸஸ் பண்ணலாம், என்ன வேணுமானாலும் நீங்கள் பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இது. அந்த மந்திரத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையோட வளர்ச்சிக்கு கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். இது மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும், சரிங்களா? சரி, அந்த மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் நமோ குமாராய நம. திரும்ப சொல்கிறேன், ஓம் நமோ குமாராய நம. ஓம் நமோ குமாராய நம. நாலே வார்த்தை தான், சரிங்களா? திரும்ப ஒரு டைம் சொல்கிறேன், ஓம் நமோ குமாராய நம. இன்னொரு டைம் சொல்லிடுறேன், ஓம் நமோ குமாராய நம. இதுதாங்க அந்த மந்திரம். முதல் நாள் மட்டும் 108 முறை சொல்லிடுங்க. அடுத்த நாள்லாம் ஒரு ஒரு டைம் சொன்னாவே போதும். நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா, அங்கே ஏதாவது பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு டைம் சொல்லிவிடுங்க, எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் ஒரு பயணம் மேற்கொள்கிறீங்களா, எந்த பிரச்சனையும் வராது. அந்த ஒரு மந்திரத்தை சொல்லிடுங்க, நல்ல முறையில் எல்லாமே வெற்றிகரமாக அமையும். உங்களுக்கு என்ன வேணும், வேலை வேணுமா, திருமணம் வேணுமா, குழந்தை வேணுமா, எல்லாமே இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாவே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணி தான் எத்தனையோ பேர் பெரிய பெரிய ஆட்களாக மாறிருக்காங்க. அந்த ரகசியத்தெல்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? ஏன்னா அதெல்லாம் தொழில் ரகசியம். தான் வளர்ந்தாலும் அடுத்தவங்க வளர்றதை யாரும் விரும்ப மாட்டாங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரம் உங்களுக்கு இப்போ கிடைக்குதுன்னா முருகனோட அருள் இருக்கிறதால தான் கிடைக்குது, சரிங்களா? திருச்செந்தூருக்கு எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் போகணும். நீங்கள் வந்து இதுக்கு மேலே நீங்கள் யாருன்னு அந்த உலகத்துக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய காலம் வந்துட்டு, சரிங்களா? 9ல் குருன்னா ஒரு மனுஷன் அவனுடைய வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு வரப்போகிறான்னு அர்த்தம், சரிங்களா? இது வரைக்கும் நீங்கள் இல்லைங்க நாங்கள் முயற்சி பண்ணனாலும் தயவு செய்து முயற்சி பண்ணால் செயலில் இறங்கணும். செயலில் இறங்கினா மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு நினச்சிக்கினே இருந்தாலும் வேலைக்கே ஆகாது. செயலில் இறங்கணும். அதேமாதிரி திருச்செந்தூர் கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும், சரிங்களா? ஒரு வேளை போகிறதுக்கு வசதி இல்லை, திருச்செந்தூர் முருகனை மனசில் நினச்சி வழிபடுங்க, அது போதும், சரிங்களா? அதுவே போதும். இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இது முருகனோட மூல மந்திரம். ஒருத்தவங்களுடைய மூல மந்திரத்தை சொல்லும்போது அந்த கடவுளே நேராக வந்துடுவாங்க, சரிங்களா? அந்த மூல மந்திரத்துக்கு இருக்கிற பெரிய சக்தியாக தான் மூல மந்திரத்தை சொல்லும்போது அந்த இறைவனே நேரில் வந்துடுவாங்க. அதுதான் அந்த மூல மந்திரத்தோட மிகப்பெரிய சக்தியாக தான். இறைவனே வந்து உங்களுடைய என்ன நீங்கள் வேண்டுதலை, உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து அவங்க செஞ்சுட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான மந்திரம் தான் இந்த மூல மந்திரம்.
சிம்ம ராசிக்காரங்களால முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. சரிங்களா? உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாது. உங்களால் முடியலன்னு வச்சுங்களேன், வேற யாராலுமே முடியாதுங்க. அப்படிப்பட்ட பவர் கொண்டவங்க சிம்ம ராசிக்காரங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு நீங்கள் அவசியம் போகணும். போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும். அதே மாதிரி ஒரு வேளை போக முடியலன்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்க, எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். சரிங்களா? எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். மிகப்பெரிய ஆட்கள். சரிங்களா? உங்களுக்கு வேலை வேணுமா, இல்லை உங்கள் குழந்தை நல்லா படிக்கணுமா, உங்கள் குழந்தைங்களுக்கு வேலை வேணுமா, நல்ல திருமணம் நடக்கணுமா, மகளுக்கு நல்ல திருமணம் நடக்கும், எல்லாமே நல்லா நடக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும். கடன் அடையணுமா, கடன் அடையிறதோட கிடையாதுங்க, நீங்கள் பெரிய பணக்காரன் ஆவீங்க. ஆகையால் இந்த மந்திரத்தை நீங்கள் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம், இன்னைக்கு கேட்டு நாளைக்கு மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கணும். ஓம் நமோ குமாராய நம. சரிங்களா? ஓம் நமோ குமாராய நம. இதுதான் ஜஸ்ட் ஒரு 4 வார்த்தை தான். இதை நீங்கள் சொல்லுங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். மூல மந்திரம் அது எல்லா கடவுளுக்கும் வந்து மந்திரம் வேற, மூல மந்திரம் வேற. மூல மந்திரத்துக்கு பவர் ஜாஸ்தி. சரிங்களா? மூல மந்திரத்தை சொன்னால் அந்த இறைவன் அங்கே வந்தே ஆவார். சரிங்களா? அப்படிப்பட்ட மந்திரம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதேமாரி சிம்ம ராசிக்காரங்களாம் நீங்கள் நினச்சிங்கன்னா பெரிய கோடீஸ்வரனா மாறலாங்க. நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் இந்த சோசியல் மீடியா, இந்த யூடியூபரு, ஃபேஸ்புக்கெலாம் வீடியோ போடுறாங்களா, அவங்களாம் பெரிய லெவலில் ரீச் ஆவாங்க. அந்த ஃபேமிலி வீலாக்லாம் பண்ணுறாங்களா, குக்கிங் சேனலு, இந்த ஃபேமிலியோட வீலாக் பண்ணுவாங்க, அப்புறம் ஃபுட் ரிவ்யூ பண்ணுவாங்கல்ல அது. மற்றபடி உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ, ஷார்ட்ஸ் போடுறவங்க, இந்த டிக்டாக், இந்த பாட்டுலாம் பாடுறவங்க, டான்ஸ் ஆடுறவங்க, எல்லாருக்குமே நல்லது. உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் பண்ணுங்கள். அதுக்காக ஓ இதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணால் வரும் போல் இருக்குன்னு ஆர்வம் இல்லாமலாம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு எந்த விஷயத்தில் ஆர்வம் இருக்கோ அந்த விஷயத்தை பண்ணுங்கள், எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும். அதேமாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்லாம் இருக்கு இல்லையா, ஆன்லைன் ட்ரேட் பண்ணுறாங்களா, அவங்களுக்கும் இது ஒரு அருமையான பொற்காலம். அதே மாதிரி விலை அதிகமாக உள்ள ஷேரை வாங்கக்கூடாது. சரிங்களா? விலை குறைவாக உள்ள ஷேர் வாங்கணும். அதில் கொஞ்சம் அனலைஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. எடுத்துமே அதிகமாக முதலீடு பண்ணக்கூடாது. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு என்னன்றதை முதல்ல ஸ்டடி பண்ணணும். அதில் லேர்ன் பண்ணிக்கிட்டு அதுக்கடுத்து வந்து நீங்கள் முதலீடு அதிகமாக போடணும். அதேமாதிரி கடன் வாங்கக்கூடாது. தொழில் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு கடன் வாங்கக்கூடாது. சரிங்களா? இது எதுவும் பண்ணக்கூடாது. உங்களுக்கு குரு பகவானும் சரி, ராகு கேதுவும் சரி, எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து சனி பயிற்சியும் சரி, எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதேமாதிரி இந்த மூல மந்திரம் முருகனை நீங்கள் வணங்கி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு அசுர வளர்ச்சியும் வருது. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் இது. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினா எல்லாமே நடக்குங்க. சாதா ஒரு 4 வார்த்தை தான், அருமையாக நடக்கும். சரிங்களா? நீங்கள் சொல்லி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் அவரை மாற்றத்தை பாருங்கள். சொல்ல பிறகு நம்பிக்கையோடு இருக்கணும். சரிங்களா? சொல்லிட்டோம் இந்த வேலை முடிஞ்சிடும்ன்ற நம்பிக்கையோடு இருக்கணும், கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? சொல்லிட்டு நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. ஓகேவா? ஆகையால் இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லி உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க எல்லாத்தையும் சாதிச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான மந்திரம். அதே மாதிரி இந்த மந்திரத்தை மறந்துடக்கூடாது. இன்றைக்கி கேட்டு நாளைக்கு மறந்துடக்கூடாது. டெய்லியும் நீங்கள் வந்து உபயோகம் பண்ணீங்கன்னா, யூஸ் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத, உங்கள் வாழ்க்கையில் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்படையும் மிகப்பெரிய கோடி சொன்னால் வரக்கூடிய ஒரு அசுரத்தனமான ஒரு வளர்ச்சி வரும். இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடி சொன்னால் வரணும், மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு போகணும், அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும். எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப விரிவாக யோசிக்கணும், சரிங்களா? ஒரு கடை வச்சிங்கன்னா ஒரு 10 கடை வைக்கணும், அப்படி யோசிங்க. அப்போ தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இதை நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாகணும் நான் கேட்டுக்கிறேன். மிகப்பெரிய கோடீஸ்வரனா வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கவே மாட்டீங்க, இதுக்கு மேலே உங்களுக்கு தோல்வி தான் நிரந்தரம் நினச்சாங்களோ அவங்களுக்கு முன்னால் நீங்கள் சாதிச்சு காட்டணும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.